வணக்கம்மா. எனக்கு வந்து சின்ன வயசு கதையை வந்து உங்க கூட கொஞ்சம் பகிர்ந்துக்கலான்னு இருக்கிறேம்மா. எங்கள் அம்மா வந்து ரொம்ப சாமி பக்தி ரொம்ப. அதே மாதிரி நானும் சாமி பக்தியாக தான் இருப்பேன். எங்கள் அம்மா கூடவே நானும் அதே மாதிரி தான் இருப்பேன். எங்கள் அம்மா பல்லு வளர்க்காம குளிக்காம பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. குளிச்சுட்டு தான் சாமி கும்பிட்டு தான் எங்கள் அம்மா குளிப்பாங்க. அதே மாதிரி நானும் ஃபாலோ பண்ணின்னு இருந்தேன் கல்யாணம் ஆகிற வரைக்கும். இப்பவும் அப்படி தான் இருந்தேன். இப்போ வந்து ஆப்ரேஷன் பண்ணதுலேருந்து டாக்டருங்கெல்லாம் வேலையோட சாப்பிட்ணுன்னு சொன்னதுனால இப்போ சாப்பிட ஆரம்பிச்சுட்டேன் நான். இது என் வாழ்க்கையில் நடந்த கதைம்மா. இது உண்மை. ஆனால் நீங்கள் நம்பீங்களோ நம்ப மாட்டீங்களோ, தெய்வம் இருக்கிறது உண்மை. இது அதே மாதிரி என்னோட வாழ்க்கை உண்மை. என் கணவரையே முருகன் தாம்மா காட்டி கொடுத்தாரு. பொண்ணுக்கு வருவாங்க, 2-3 பேர் வந்தாங்க. அப்பெல்லாம் வந்து சரியா வரல, ஒத்து வரலன்னு அப்பா கொடுக்க மாட்டேன்ட்டாரு. அப்புறம் என் கனவுல வந்து முருகன் வந்து கனவுல வந்து உனக்கு எப்படி அப்படி புருஷன் வேணும் அப்படின்னு கேட்டாரு. நான் சொன்ன வந்து படிச்சிருக்கணும், வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ரொம்ப அழகு கிடையாது, சுமாரான அழகு தான், அவன் படிச்சிருக்கான், நீ ஏத்துக்கோ அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்ல, என் பக்கத்திலே இருக்கான் அப்படின்னு சொன்னாரு. சரின்னு சொல்லிட்டு நான் கனவு தானே சொல்லிட்டு விட்டுட்டேன். தை மாசம் 10ஆம் தேதி எனக்கு பொண்ணு பார்க்க வந்தாங்க. இவரு எங்க இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. கரெக்டா அந்த கோயில் பக்கத்திலே சொல்றாங்க. அதை இந்த கோயில் ஆத்துக்கு இன்னாண்ட இருக்குது, ஊர் அண்ணாண்ட இருக்குது. அந்த கோயிலுக்கு வந்து நான் அடிக்கடி போவேன், கிருத்திக்கு போய் வருவேன். அதனால கடவுள் வந்து எனக்கு காட்டி கொடுத்தாரு. சந்தோஷமா இருந்தேன் எங்க வீட்டுக்காரா கூட நான். இந்த கோயில் எங்க இருக்குதுன்னு காஞ்சிபுரம் பக்கத்துல வாலாஜாபாத்துன்னு ஒரு ஊர் இருக்கு, அது பக்கத்துல தான் இருக்கு, இளையனார் வேலூர். இந்த ஊர்ல வந்து சின்ன குழந்தையா இருக்காரு அவரு. நான் எல்லாருக்கிட்டும் சொல்லிங்க, நான் கல்யாணம் அனுப்புறோம், இந்த மாதிரி எனக்கு வந்து சொன்னாரு முருகன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சந்தோஷப்பட்டாங்க. எங்க அம்மாவோட கதையை சொல்றேம்மா, எனக்கு நடந்த அதிசயத்தை. எங்க அம்மா வந்து ஒரு 13 வயசு இருக்கும் எனக்கு. அப்போ காலம் ஆயிட்டாங்க. எனக்கு அப்பெல்லாம் சமைக்க கூட தெரியாது. அப்படியே சித்திலாம் பக்கத்துல இருக்கிறாங்க, அவங்களாம் வந்து சொல்லுவாங்க, இந்த இப்படி கொஞ்சம் கொஞ்சமா புளி சேர்த்துக்கோ, காரம் சேர்த்துக்கோ, உப்பு சேர்த்துக்கோ அப்படின்னு. அப்படியே பழகிட்டு நான் அப்போ எல்லாத்தையும் கற்றுக்கினேன். அப்புறம் என்ன பண்ணாங்க, அந்த ஊரில் வந்து மாவாட்டிலாம் போட முடியாது. வாரத்தில் அமாவாசைக்கு அமாவாசைக்கு தான் ஆட்டி போடுவாங்க. எனக்கு வேலை இருந்ததுன்னா நான் ஆட்டி போட மாட்டேன். எங்கள் பக்கத்து வீட்டு சித்தி எதுனா செய்யுதுன்னா, எங்கள் அப்பா வந்து அமாவாசைக்கு வந்து ஒரு போய் அவரு அந்த காலைல வந்து எதுவும் சாப்பிட மாட்டார். உப்புமாவோ இட்லியோ என்ன செய்தால் சாப்பிடுவார். அதனால வந்து அன்னைக்கு செய்யலை நான். எங்கள் சித்தி செய்து கொடுத்தாங்க உப்புமாவு. நான் என்ன பண்ணேன், அப்பா வெளியில் போயிருந்தாரு, வருவாருன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு புளி வைப்போம் பானையில், பெரிய பானையில். அந்த புளி மேலே அந்த உப்புமாவை எடுத்து வச்சுட்டேன் நான். வச்சு தட்டு போட்டு மூடி வச்சுட்டேன். ஏன் வச்சேன்னா, தம்பிங்களாம் சின்ன பசங்க குழந்தைங்க, அவங்க எடுத்து சாப்பிடுவாங்க, அப்பா ஒரு போய் தாங்க மாட்டாருன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். வச்சுட்டு அதுங்காட்டி அப்பா வரதுக்காக எனக்கு சமையல்லாம் முடிச்சுட்டேன். அப்படியே சாமி கும்பிட்டு அப்பா சாப்பிட்டாரு. இந்த உப்புமா கொடுத்ததை நான் மறந்துட்டேன், நான் மறந்து விட்டுட்டேன். எங்க அந்த பாத்திரம் வந்து எங்க அத்தையோட மருமகளது அது. அதை வந்து எங்க சித்தி வீட்டுக்கு கொடுத்து விட்டாங்க. அவங்க அம்மா அது அவங்க ஏதோ கொடுத்துருக்காங்க, குழம்போ ரசமோ, அதில் கொடுத்துருச்சு எங்க சித்தி எங்கிட்ட. நான் எடுத்து மூடி வச்சுட்டேன், அதை மறந்துட்டேன் நான். அது என்ன பண்ணுது, அவங்க அம்மா வந்து வாரம் வாரம் வந்து கேட்பாங்க, கிண்ணம் கிடச்சதாடி, கிண்ணம் கிடச்சதாடின்னு. எங்கள் அத்தை வந்து மாமியார அசிங்கமா அசிங்கமாக பேசும். கிண்ணம் இந்த மாதிரி எவ்வளோ எடுத்துக்கினா பால் ஊற்ற, இது ஊற்ற, அது ஊற்றுன்னு திட்டுவாங்க. நான் என்ன, நம்மக்கிட்ட இருந்தால் தானே நமக்கு அந்த சாபனம் வரப்போகுது, நமக்கு கிட்ட கிடையாது நம்மன்ட்டு நான் விட்டுட்டேன். அப்புறம் என்ன பண்ணாங்க எங்கள் அம்மா கனவுல வந்து, ஏண்டி உங்கள் அத்தை சா வந்து டெய்லி சாப்பிச்சு போகிறாங்க, நீ அவங்க கிண்ணத்தை எடுத்து கொடுத்துரு அப்படின்னு. அம்மா நான் வாங்கவே இல்லை, நான் கொடுக்கல. இல்லடி நீ புளி பானையில் வச்சிருக்கிற பாரு உப்புமாவு, உங்க அது எடுத்துன்னு போய் பாரு, திறந்து பாரு இருக்கும் அப்படின்னாங்க. அப்போவே கனவுல மூசிக்கு நான் பயந்துட்டேன். நான் பயந்துட்டு எங்கள் அப்பாவை எழுப்பி, எப்பா அம்மா இது மாதிரி சொல்கிறாங்கப்பா அப்படின்னு. நீ போய் பாருமா அப்படின்னாரு. எனக்கு பயமாகுதுப்பா, நான் போக மாட்டேன்பான்ட்டேன். சரி காலைல பார்த்துக்கலாம் படுத்துமான்ட்டாரு. எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது, போய் எப்படா வெடிய போகுதுன்ட்டு போய் பார்த்தா நல்லா வளர்ந்துருக்குது, பச்சை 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 பச்சைன்னு உப்புமாவு. இது எடுத்து போய் எங்கள் சித்திக்கிட்ட எங்கள் அப்பா கிட்ட எல்லாருக்கிட்ட காட்டினேன். இது அதிச உப்புமா கெட்டே போகல, அப்படியே இருக்குது உப்புமா வெள்ளை வெள்ளையல்னு. ஆனால் பூர்ண புத்த மாதிரி பச்சைன்னு அவ்வளோ ஹைட்டில் இருக்குது. எங்கள் அம்மா வந்து கனவுல வந்து சொன்ன அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்து, இது ஒரு மாசமா சண்டை போட்டுன்னு சாப்பிச்சுங்கிறாங்க அவங்க. அப்புறம் எங்கள் அப்பாக்கிட்ட சொன்னேன், எங்கள் சித்திக்கிட்டலாம் சொன்னேன். சரி தாண்டி நீ மறந்துட்ட, என்னடி பண்ணுறது, ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லிட்டு அந்த உப்புமா கொட்டி எங்கள் சித்திக்கிட்ட கிண்ணத்தை கொடுத்தேன். இந்த மாதிரி அதிசயம் நிறைய இருக்குமா. என் முருகன் வந்து எனக்கு நிறைய செய்திருக்காரு. அவருக்கு கோடான கோடி நன்றி அம்மா. வணக்கம்மா.